இருக்கிறா.
ஆஹ் அதுதான் முக்கியம்.
சோசியல் மீடியாவுக்கு வந்துட்டு இவருக்குன்னு ஒரு சேனல் அப்படிங்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு.
ம்
ஏன்னா ஒரு டவுன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொன்னா யாரோ ஒருத்தவங்க கைப்பிடிச்சு கூட்டிட்டு போகணும், கைப்பிடிச்சு கொண்டு வரணும் அப்படின்னு.
எல்லாமே உங்களுடைய அந்த மெடிசன், உங்களுடைய ஆசீர்வாதம் தான் சார் அந்த அளவுக்கு வந்தது. அந்த ஒன் பர்சன்டேஜ் நான் நம்பிக்கையில தான் வந்து ட்ரீட்மெண்ட் உண்மையிலே நான் இப்ப சொல்றேன் சார் எடுத்தது.
ம்
அந்த ஒன் பர்சன்டேஜ் எடுத்ததுனால இன்னைக்கு இந்த அளவுக்கு டெவலப். நாங்களும் பண்ணிருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம். இருந்தாலும் எந்த மெடிசனுமே இல்லை அப்படிங்கிற இந்த உலகத்துல தன்னம்பிக்கை நீங்க கொடுத்தீங்க. நீங்க கொடுங்க, நாங்க பாத்துக்கிறேன்னு எங்களுக்கு.
இல்ல என்ன பிரச்சனை இப்ப எனக்கு என்ன பிரச்சனைனா, நான் வந்து சவால் விட்டு வைத்தியம் பண்ண வேண்டியதா இருக்கு ஒண்ணு.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா உலகம் முழுக்க இருக்கிற மெடிக்கல் ஃபீல்டுல டாக்டர்ஸ் எல்லாருமே டவுன் சிண்ட்ரோம் ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, யாராவது சொல்றாங்கன்னா ஃப்ராடு, பொய் சொல்றாங்க, ஏமாந்துடாதீங்க.
ம் கிடையாது. ம்
ஃபர்ஸ்ட் டாக்டர் எடுத்து சொன்ன சொல்ற அட்வைஸ். ஏன்னா எங்களால் முடியாது, உலகத்தால முடியாது. அதே மாதிரி ஆட்டிசமா ஆட்டிசம் வந்து கியூரே கிடையாது, ஒன்லி பயிற்சி மட்டும்தான்.
முடியாது. ம்
செக்கு மாட்டுக்கு செக்க சுத்துற பயிற்சி பண்ற மாதிரி நீங்க பயிற்சி எடுத்துங்க, மறுபடியும் இதுக்கு மெடிசன் கிடையாது, ட்ரீட்மெண்ட் கிடையாது, ஒரே போட போடுறாங்க.
ம்
அப்போ உலகம் முழுக்க இருக்கிற டாக்டர்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கின்ற போது நான் ஒத்த மனுஷன் நின்று டவுன் சிண்ட்ரோம் இம்ப்ரூவ் பண்ணலாம், physical character mental character improve பண்ணலாம் போது அஸ் ஏ பேரண்டா இதை நம்பலாமா வேண்டாமா?
ம் கண்டிப்பா
அது வேற எல்லாம் போற டாக்டர் பூரா இது பொய்ன்றாங்க, இல்லைன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா
இப்ப இவர் வந்து இருக்குன்றாரு அப்படிங்கும்போது அவ்வளவு பெரிய சவால். ஏன்னா உங்க ஃபர்ஸ்ட் பேஷண்ட் கொண்டு வரதே அவ்வளவு பெரிய சவால்.
கண்டிப்பா.
ஆனா நம்ம மருந்து எடுத்தா ஒரு மாசத்துல உங்களுக்கு சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கும். என்ன சேஞ்சஸ் இருந்திருக்கு சொல்லுங்க, ஞாபகம் இருக்கும்.
உண்மையிலே நான் உண்மையிலேயே அவ வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டாக்டர் இவர் வந்து பொய் சொல்றாரு நிஜமா சொல்றாருன்னு யாரும் டவுட் பண்ணாதீங்க. உண்மையிலே நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்றேன். இவளை அழைச்சிட்டு போகும்போது ஒரு ஏழு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். பேச மாட்டான். அந்த வயசுக்குமே கூட அவ ஒரு அம்மா அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தை என்ன தேவைங்கிறத கூட சொல்ல தயங்குவான். அந்த நம்பிக்கை இல்லாம எடுத்து அந்த ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்ல எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தேன். ஒரு ஒன் வீக்லேயே வந்து அது கடவுளுடைய அனுகிரகம் இருக்கணும், அந்த வைத்தியத்து மேல நம்பிக்கை, இதெல்லாம் சேர்த்து அவர் கொடுத்த தன்னம்பிக்கை, நீங்க கொடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு அவர் கொடுத்த அந்த தன்னம்பிக்கை. இவங்க அப்பாவுக்கு ரொம்ப நம்பிக்கை இவர் மேல. அந்த நம்பிக்கையில தான் நான் மெடிசன் நான் கொடுத்தேன். ஆனா நம்பிக்கையான வார்த்தை இவர் கொடுத்தாரு. அப்போ நான் கொடுத்த போது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ள அம்மா எனக்கு தண்ணி வேணும் அந்த ரெண்டு மூணு வார்த்தை தொடர்ந்து பேச ஆரம்பிச்சா. உண்மைக்கே அந்த ரெண்டு மூணு வார்த்தை தொடர்ந்து பேசும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது சார். உண்மையிலே இப்ப நினைச்சாலும் ஐயோ ரெண்டு வார்த்தை பேசுறாங்க. ஏன்னா ஒரு வார்த்தையிலே அம்மா அம்மா கத்திட்டு இருந்தவ அம்மா தண்ணி வேணும் எனக்கு அது வேணும் கண்டிப்பா வேர்ட்ஸா பேசும்போது எனக்கு ரொம்ப பூரிப்பா போச்சு. சரி நம்ம தொடர்ந்து மெடிசன் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் அடுத்தடுத்து திருநெல்வேலி வர ஆரம்பிச்சோம். அதுதான்
எனக்கு என்ன எனக்கு சிக்கல் என்னன்னா, உலகம் முழுக்க இல்லைங்கிறத நான் இருக்குன்றேன், உலகம் முழுக்க இருக்குங்கிறத இல்லைன்னு சொல்றேன்.
கண்டிப்பா.
அப்போ இப்போ கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க இதுக்கு மருந்தே கிடையாது, வந்தவங்க செத்து போயிடுவாங்க, இதுக்கு வந்து ட்ரீட்மெண்டே கிடையாது, மெடிசனே கிடையாது.
ம் இல்ல கண்டிப்பா. ஆனா நீங்க சொன்னதுதான் ஜெயிச்சிருக்கு கபசுர குடிநீர் குடின்னு.
ஆஹ் அப்ப இது பயப்படாதீங்க பயப்படாதீங்க, அஞ்சு நாள்லயே குணமாயிடலாம், மூலிகையில மருந்து இருக்கு அப்படின்னா ஒரு பொய் சொல்றாரோ, கொரோனா இல்ல இல்லாத போதே இருக்குன்னு சொல்றாரு, குணமாயிடுவேன்னு சொல்றாரு, குணமாக்கிடலான்றாரு அப்படின்னா இப்ப நாலாயிரத்தி ஐநூறு பேஷண்ட் கை நாடி பார்த்து கையை தொட்டு அன்னைக்கே டே ஒன்லயே நம்ம பண்ணாத.
ம்
அதே மாதிரி டவுன் சிண்ட்ரோம்னு பாத்தீங்கன்னா இது மருந்தே இல்லைன்னு உலகம் முழுக்க சொல்லுகின்ற போது நம்மளே தமிழர் மரபு சிகிச்சையில இது மருந்து இருக்குன்னு சொல்றோம்.
ம்
ஆஹ் அதே மாதிரி ஆட்டிசம் மருந்து இல்லை அப்படின்னு சொல்லும் போது ஆட்டிசம் மருந்து இருக்குன்னு சொல்றோம். ஏடிஹெச்டி மருந்து இல்லைன்னு சொல்லும் போது உலகமே சொல்லும் போது நம்ம மருந்து இருக்குன்னு சொல்றோம்.
ஆ கண்டிப்பா
அப்ப உலகமே இல்லை அப்படிங்கும்போது நம்ம இருக்குன்னு சொன்னோம்னா எல்லாருமே சந்தேகப்படுறாங்க.
கண்டிப்பா நான் வந்து ப்ரூவ் பண்றேன்.
ஆனா
ஏன்னா சந்தேகம்னு வரும்போது அது யாராவது ஒருத்தவங்க அனுபவிச்சாங்க, அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும். நான் அதனால தான் ஒரு சோஷியல் மீடியா கொண்டு வரேன். எல்லாருமே தயங்குவாங்க, தான் குழந்தை இப்படின்னு சொல்லி வெளியே வரதுக்காண்டி தயங்குவாங்க. ஆனா நான் வந்து ரொம்ப போல்டா நான் என் குழந்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு நான் கொண்டு வந்ததுக்கு முக்கிய காரணம் இது சம்பாதிக்கவோ ஆஹ் நான் வந்து இதுல ஏர்ன் பண்ணணும்லாம் கிடையாது.
பெரிய விஷயம் பெரிய விஷயம் பெரிய விஷயம் பெரிய விஷயம் பெரிய விஷயம்.
நான் சாதிச்சுட்டேன் பாருங்க, இந்த மருந்தும் எனக்கு உதவி பண்ணிருக்கு. அவளால நான் ஒரு டவுன் சிண்ட்ரம், ஏன்னா நான் கண்டிப்பா அவ மூலையில தான் இருப்பா, சவுண்டோட தான் உட்காந்துட்டு இருப்பா. அப்படி இல்லாம ஒரு தன்னம்பிக்கை நீங்க கொடுத்தீங்க, நான் தொடர்ந்து கொடுத்தேன். அதுக்கு தான் நான் முயற்சியும் பண்ணேன். அப்ப முயற்சியும் தன்னம்பிக்கை சேர்ந்தாக்கா ஒரு அழகான ஒரு இது வரும். அப்படிதான் நம்ம செல்லக்குட்டி வந்திருக்கா. அதனால நான் அதுதான் உங்கள்கிட்ட உங்களை பார்த்து மீட் பண்ணி எல்லாரும் நிறைய பேர் கேட்டாங்க உங்களோட பார்த்துட்டு நான் டாக்டர் கன்சல்ட் பண்ணணும், டாக்டர் மீட் பண்ணணும், ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி என்ன நிறைய கொஸ்டின்ஸ். அதுக்கு ஒன்றுமே பதில் சொல்ல முடியல. ஏன்னா நான் உங்களை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் வந்து அவங்கள்ட்ட வாக்கு கொடுக்க முடியும். அதனால நான் தன்னம்பிக்கை மட்டும் கொடுத்தேன், நான் கொடுத்தேன், நான் கரெக்டாக இருக்கு, நீங்கள் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கலாம், நான் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கான்டாக்டில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அது இன்னைக்கு கடவுள் புண்ணியத்துல முடிஞ்சிருக்கு. அதுதான் நான் ஏன் உங்களை பார்த்து ஃபர்ஸ்ட் பார்த்தேன்னு கேட்டேன்னா, இத்தனை வருஷம் கழிச்சு மீட் பண்றீங்க. நான் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கையை பிடிச்சி அழிச்சிட்டு வந்து இண்டிவிஜுவலாக அவளே நடந்து வரா. அப்போ உங்களுக்கு பார்த்தோன்னே என்ன மாதிரி தோணுச்சு? நார்மலாக ஒரு கேர்ளை பார்த்த மாதிரி தோணுச்சா?
எனக்கு வந்து நிதிஷ்டி வந்து இப்போ ஒரு பேஷண்ட் மாதிரி எனக்கு தோணலை. ஏன்னா டவுன் சிண்ட்ரத்துக்கான சைன் வந்து ஏறக்குறைய ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இப்போ இவளுக்கு இல்லை.
ம்
அந்த கேரக்டர் அந்த சைன் எதுவும் கிடையாது. சொல்றதை உடனே ஒபே பண்றா, உடனே செய்யறா, கை நீட்டினா கை நீட்டுறா, கையை தூக்குனா கை தூக்குறா.
ம் ஏன் செய்ய மாட்டாங்களா?
அதே மாதிரி ஒரு ஆ செய்ய மாட்டாங்க, டக்குன்னு பண்ண மாட்டாங்க.
ம்
அதே மாதிரி பதினாறு வயசு வயசுக்கான ஒரு நளினம் இப்போ அவளுக்கு வந்திருக்கு.
ஆ கண்டிப்பா
ஒரு அதே மாதிரி மன வளர்ச்சி உடல் வளர்ச்சி ரெண்டுமே வந்து அவளுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
கரெக்டா.
அதனால நித்யஸ்ரீ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. என்ன நித்யஸ்ரீ? ஓகே. ம் யா
அதுதான் நான் இப்போ நீங்க இப்போ இவருக்கு இதை முடிஞ்சது, இதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இப்போ நான் மக்களுக்காக சில கொஸ்டின்ஸ் நான் கேட்குறேன். நிறைய பேர் இவளை லவ் பண்றாங்க, இவளுடைய ஃபேன்ஸ்ன்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. இதே மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைங்க வச்ச பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களுக்காக சில கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு கேட்கணும் அவங்க மூலமா. இப்போ பொதுவாக ஆட்டிசம் அப்படிங்கிறாங்க நிறைய குழந்தைங்க. இப்போ அவங்களுக்கு இப்போ உங்கள்கிட்ட வந்தாங்கன்னாக்கா என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க? எப்படி அவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து மெடிசன் கொடுத்து க்யூர் பண்ண முடியுமா இல்லை முடியாதா? அது சொல்லுங்க.
தன்னம்பிக்கையெல்லாம் கிடையாதுங்க.
ம்
தன்னம்பிக்கை நம்ம ஒவ்வொருத்தவங்களும் இருக்காது. இப்போ இது மருந்தை பொறுத்த வரைக்கும், நம்முடைய மருந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது இவ்வளோ எதிர்நீச்சல் கூடாது, மருந்தே இல்லைன்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரச்சாரம் ஒரு பக்கம் நடக்கும்போது இவர் பொய் சொல்றாரு அப்படின்னு என்ன பார்த்து பிரச்சாரம் நடக்கும்போது அதை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் குழந்தைகளுடைய லைஃப் வந்து டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கேன்.
ம் ம். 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 ம்.
டோட்டலி சேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
சரி சரி.
பேசவே முடியாத குழந்தைகள். இப்போ நான் வந்து கல்லிடைக்குறிச்சி பாபநாசம் போயிருந்தோம்.
ம்.
பாபநாசம் போயிட்டு அந்த ஆற்றுல குளிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
குளிச்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபேமிலி பார்த்து என்னை சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
சிரிச்சுட்டு இருந்தோடனே என்னவோ தெரியல, டிவியில் பார்த்துட்டு சிரிக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ வந்து ஒருத்தர் சொன்னார், சார் நான் இவன் என் ஒய்ஃபு சார், என்ன ஞாபகம் இருக்கா சார் உங்களுக்கு அப்படின்னாரு.
ம்.
எனக்கு சொல்லுங்க சார் அப்படின்னு.
ம்.
நான் உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன் சார், எடுத்துட்டு ஒரு மாதத்துலேயே நான் ஸ்கூலுக்கு போகாமல் இருந்தேன்.
பாரு. ம்.
அப்புறம் உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன். இப்போ நான் பிஸ்னஸ் பண்ணேன்.
ம். என்ன பேஷண்ட் அவங்க?
அவங்க வந்து இந்த ஆட்டிசம் ரிலேட்டட் பேஷண்ட்டு, நான் இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு.
ஓ சரி. ம்.
அவங்க ஃபேமிலி, அவங்க அப்பா அம்மா, டோட்டல் ஃபேமிலி, அவங்க பேரப்பிள்ளைகள் எல்லாரும் வந்து என்கிட்ட பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
நான் வாழ்க்கையில் அனுபவித்த அத்தனை கஷ்டங்களும் சேர்ந்தது. பாபநாசத்துல குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த தாமிரபரணி ஆற்றுல உட்காந்து பக்கத்துல குளிச்சுட்டு இருக்கிறவங்க அவங்க சொல்லும்போது அப்போ ஒரு ஒரு நபர் பள்ளிக்கூடம் கூட போக முடியாத ஒரு சூழல்ல இருந்தவர் இன்னைக்கு வந்து அவருக்குன்னு ஒரு ஃபேமிலி, அவருக்குன்னு ஒரு பிஸ்னஸ், அவருக்குன்னு ஒரு குழந்தைகள் அப்படிங்கும்போது அவரே வந்து இதுல என்னன்னா நன்றி சொல்றது வந்து அவ்வளவு ஈஸியா சொல்ல மாட்டாங்க.
<laughs> ம். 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 கரெக்டா.
இன்னொன்னு நோயோடு இருக்கின்ற போது டாக்டர் தெய்வம்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
நோய் குணமாயிடுச்சுன்னா இப்படி ஒரு நோய் நம்ம பிள்ளைகளுக்கு இருந்ததே கூட உலகத்துக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைச்சுப்பாங்க.
தெரியக்கூடாது. கண்டிப்பா.
ஆனா நீங்க வந்து தைரியமா பண்றீங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க. அவரே நேரம் வந்து எனக்கு அவரை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எனக்கு ரீகால் பண்றேன், உன் அம்மா இல்ல இவர் வந்தார்ல நம்மகிட்ட பேஷண்டா வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த
இப்ப பர்ஃபெக்ட்லி கிளியரா நல்லா ஆயிட்டாரு.
அவரு பிசினஸ் பண்றாருங்க, அவர் பிசினஸ் பண்றாரு.
ம். எவ்வளவு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாரு?
அவர் அதிகபட்சம் ஒரு ஆறு மாசம் வந்திருப்பாரு, அவ்வளவுதான்.
ஒரு அதாவது அந்த ஆர்டிஸ்டோடைய வேல்யூ பொறுத்து
ஆறு மாசம் வந்தாரு. வேல்யூ பொறுத்து, அவங்களுடைய பேஷண்டுடைய கண்டிஷன் பொறுத்து, அவங்க எப்படி நம்ம பண்றாங்கிறத பொறுத்து.
கண்டிஷன். ம்.
இப்போ அவர் வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ணாங்க.
ம்.
பிஸ்னஸ் பண்ண ஃபேமிலியா வந்து டூர் வந்திருக்கிறார். டூர் வரும்போது என்னை பார்த்துட்டு அவர் எனக்கு சொன்ன விஷயம், இன்னொரு பொண்ணு வந்து டென்த்துக்கு பிறகு நீ ஸ்கூலுக்கே வராதுன்னு நிப்பாட்டிட்டாங்க.
சரி. ம். ம்.
நிப்பாட்ட பிறகு அந்த பொண்ணு வந்து ஓப்பன் ஸ்கூலிங்ல படிச்சு என்ஐஓஎஸ்ல படிச்சு பிளஸ் டூ முடிச்சு மெடிக்கல் காலேஜில், அதுவும் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் முடிச்சு இப்போ டாக்டரா இருக்கிறான்.
ஆ. சரி. ம். வாவ்.
அந்த மாதிரி நிறைய இது வந்து நான் ஒன்று ரெண்டு உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்றேன்.
சரி, இப்ப ஆட்டிசம் வேற என்னத்துக்கெல்லாம் பாக்குறீங்க?
ஆட்டிசம் முக்கியமா autism, Down syndrome.
ம்.
Down syndrome கிட்டத்தட்ட ஒரு நூறு குழந்தைகளுடைய லைஃப்பை நம்ம மாற்றிருக்கோம்.
ம்.
அது நான் சொல்ல வேண்டாம், நீங்களே இருக்கிறீங்க.
எனக்கே தெரியும், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆமாம். அப்புறம் வந்து ஏடிஹெச்டி,
ஆ.
இந்த மாதிரி அதே மாதிரி மனநிலை பாதிப்பு, இதெல்லாம் கூட நம்ம சிகிச்சை ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்குறோம்.
ம். சரி. ம்.
என்ன ஒண்ணுன்னா உலகம் முழுக்க இல்லை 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 இதுக்கு மருந்தே கிடையாது, யாரோ சொன்னாங்கன்னா நம்பிடாதீங்க, ஏமாந்துடாதீங்க, ஆஹ் பொய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும் போது அவ்வளோ இதையும் தாண்டி பேஷண்ட் என்கிட்ட வர்றதுங்கிறது அவ்வளோ சாதாரண கிடையாது.
ம். கண்டிப்பா.
ஆஹ் நானும் யாரையும் பேஷண்ட் தேடி போறதில்லை.
கண்டிப்பா.
கிட்டத்தட்ட
ஏன்னா எங்களை மாதிரி ஒருத்தவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க அவங்க சொல்லி தான் வந்து உங்களை கனெக்ட் பண்ண முடியும்.
நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ உங்க பிள்ளைங்க மாதிரி மருந்து தயார் பண்ணி வச்சுட்டு கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா மருந்து தயார் பண்ணி வச்சுட்டேன். தயார் பண்ணி வச்சுட்டு எனக்கு பேஷண்ட் கிடையாது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், இதை ஃப்ரீயாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து லட்ச ரூபா மருந்து ஃப்ரீயாக கொடுத்தேன்.
ம்.
நான் ஃப்ரீயாக கொடுத்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் மருந்துகள் அதில் பலன் பெற்றாங்க.
ம்.
அதே மாதிரி போவோம் இப்போ எம்ஜிஆர் காதுகலவர் பள்ளி, இந்த மாதிரி பள்ளிகளுக்கெல்லாம் சென்று அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஃப்ரீயாகவே இந்த மருந்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம்.
ஆ ஆ. என்ன அதுக்கெல்லாம்
ஏன்னா மருந்து தயார் பண்ணிட்டோம், வாங்கிட்டோம், பத்து லட்ச ரூபா மருந்து நம்ம கையில இருக்கு, இது எப்படியா நம்ம கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு ஃப்ரீயாவே எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சு விட்டேன் நான்.
கண்டிப்பா அதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணும் சார்.
சரிங்களா? ஆனா அப்ப பட் அது ஒரு விஷயம், அது ஃப்ரீயா கொடுத்தோங்கிறது ரெண்டாவது விஷயம்.
ம்.
ஆனா அதுல பயனடைஞ்சவங்க அங்கங்க நின்று என்கிட்ட வணக்கம் சொல்றாங்க, வாழ்த்து சொல்றாங்க பாத்தீங்களா, அதுதான் நமக்கு பெரிய சந்தோஷம் அது.
கண்டிப்பா. ம்.
அதனால வந்து இந்த நோயை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு விரைவான மாற்றங்கள் இருக்கும்.
ஆ. இப்ப என்கிட்ட வர என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து அந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ள தான், பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற அம்மாக்கள் தான் வந்து நிறைய பேர் வந்து கன்சல்ட் பண்றாங்க. நடக்க மாட்றா, எழுந்திருக்க மாட்றா, தன்னோட வேலைகள் தான் செய்ய முடியல, சாப்பிட முடியல, ஆஹ் நேருக்கு நேர் ஃபேஸ் பண்ண மாட்றா, பேச மாட்றா, ரொம்ப அடமெண்டா இருக்கா, இந்த மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்ட், அதாவது கொஸ்டின் கேட்குறாங்க கமெண்ட்ஸ்ல, இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணலாம், நீங்க எப்படி இதை கரெக்ட் பண்ணீங்க, நான் என்ன செய்ய முடியும்? இதுக்கு ஒரே வார்த்தை, என்னோட டாக்டர் வந்து கொடுத்த மெடிசன், நாம கொஞ்சம் சின்சியரா தன்னம்பிக்கையா நம்ம குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபோக்கஸ் ஃபுல்லாக அவ மேலே தான் வச்சிருப்பாங்க.
கரெக்ட்.
எந்த எங்க நான் என்ன வேலை பண்ணாலும் ஃபோக்கஸ் அவ மேலே இருக்கும். இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி நம்ம குழந்தை நமக்கு, ஏன்னா இப்படி ஒரு குழந்தை இருக்கு சமுதாயத்தை மறைச்சு வைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் வளர்த்துருக்கேன் சமுதாயத்துல, பாருங்க என் குழந்தை நல்லா கரெக்டாக வரா, நான் கொடுக்கணும்னா நான் ஃபுல் எஃபர்ட் கொடுக்கணும் அவளுக்கு அப்படிலாம் சொல்லி தான் நான் கமெண்ட்ல பதில் கொடுத்துருக்கேன். அதுக்கு தான் சொல்றேன், நான் இப்போ அவங்க வந்து உங்களை பார்க்கணும், உங்களை மீட் பண்ணணும்னா இங்கே தான் வரணும்.
இங்க வந்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல இருந்தாலும் சரி, இதை எடுத்துக்கலாம்.
ம். எந்தெந்த இடத்துல இருக்காங்களோ அந்தந்த இடத்துல.
ஒண்ணு ஆஹ் எடுத்துக்கலாம் ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து இப்போ வயசு மேட்டர் இல்ல, முப்பது வயசு நாற்பது வயசுலயும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அது மேட்டர் இல்ல.
ம். பண்ணலாம்.
ஆனா எவ்வளவு சீக்கிரம் நம்ம மெடிசனை ஸ்டார்ட் பண்றோமோ, இப்போ இப்போ டவுன் சிண்ட்ரோம் பொறுத்த வரைக்கும் பிறந்த உடனே அந்த குழந்தைய ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ம். கண்டிப்பா. ம். ஆமா, ஆமா.
ஃபீச்சர்ஸை வச்சு ஒரு வயசு ஒன்றரை வயசுலேயே கூட ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
ம். ம்.
நம்முடைய மருந்தை பொறுத்த வரைக்கும் பிறந்த அன்றைய கூட மருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பிறந்த அன்னைக்கே கூட நம்முடைய மருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி.
இப்போ என்னுடைய குழந்தைங்களாம் பிறந்த அன்னையிலேருந்து மருந்து எங்களுடைய மருந்து தான் போயிட்டு இருக்கு.
ம். சரி.
பிறந்த அன்னைக்கே தாய் சரி எங்க என்னுடைய ஒய்ஃபுக்கும் குழந்தைகளுக்கும் நம்முடைய மருந்து தான் ஸ்டார்ட் பண்றோம். அதனால வந்து இந்த மருந்து பொறுத்த வரைக்கும் மூலிகை மருந்து மிக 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 பாதுகாப்பான மருந்து.
ஓகே சார்.
பே பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எங்க கேட்கணுமோ அங்க கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் ஆகுமா அப்படின்னு எங்க கேட்கணுமோ அங்க கேட்க மாட்டாங்க.
ஆ
எங்க கேட்க தேவையில்லையோ அங்க வந்து ஒரு தடவை நாலு தடவை கேட்டு நிற்பாங்க.
கண்டிப்பா
ஏன்னா அந்த மாதிரி டிசைன் ஆயிடுச்சு.
அதுதான்.
அதனால வந்து இந்த டவுன் சிண்ட்ரோம் பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் சரி, ம்
அவங்கள பார்த்து சொல்லுங்க. அது மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொஸ்டின் கேட்டீங்க நித்யஸ்ரீ பத்தி.
ம் ம்
நித்யஸ்ரீ முழுக்க இந்த அளவுக்கு வந்தது காரணம் அவரு, எங்களோட என்னுடைய கவனிப்பு ரெண்டும் சேர்ந்தது தான். அதனால இப்ப அவர் டாக்டர் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரம் நம்ம குழந்தைக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம் ஆரம்பிக்கிறோமோ அது வந்து நம்ம குழந்தை எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது. அது நம்ம இப்போ லேட், அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே வர முப்பது வயசானாலும் பரவாயில்ல, எவ்வளோ சீக்கிரம் இப்போ இந்த நியூஸை கேட்குறீங்க உடனே சரி பண்ண முடியும், நம்ம காதுக்கு ஒரு மெசேஜ் வந்த உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டவுன் சிண்ட்ரமுக்கு வந்து மெடிசன் இல்லை இல்லைன்னு உலகம் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம டாக்டர் ஒருத்தர் மட்டும்தான் தன்னம்பிக்கை கொடுத்து மெடிசனையும் கொடுத்து நம்ம குழந்தை நித்யஸ்ரீ மாதிரி ஒரு குழந்தையை உருவாக்கி இந்த சமுதாயத்தில் நான் காமிக்கிறேன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அதனால நீங்கள் முடிந்த அளவுக்கு எந்தெந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இதனுடைய டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அந்தந்த இடத்துல இருந்தே நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை கொரியர் மூலமாக கூட மெடிசன் வாங்கிக்கலாம். ரொம்ப நம்பிக்கையாக எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லாத ஒரு தன்னம்பிக்கையோட அந்த மருந்தை வாங்கி கொடுங்க. உங்களுடைய ஒத்துழைப்பையும் கொடுங்க. அந்த குழந்தைக்கு முழுசாக ஃபோக்கஸ் பண்ணி நம்ம குழந்தைய பார்த்து அந்த மெடிசன் கொடுக்கும்போது தான் அது ரெண்டுமே வேலை செய்யும். மெடிசன் மட்டும் கொடுத்துட்டேன் நான் வந்து என் குழந்தை வரலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் மாதிரியும் பழி போட முடியாது. அவர் கொடுக்குறாருன்னா தன்னம்பிக்கையாக நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் பிசிக்கலாக நம்ம என்னெல்லாம் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்கணுமோ அதெல்லாம் வந்து நம்ம அந்த குழந்தை கற்றுக் கொடுக்கும்போது தான் ரெண்டுமே வேலை செஞ்சு அந்த குழந்தையோட பிரெயின் நல்லா வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கா நித்யஸ்ரீ. அதனால டாக்டர் என்ன சொல்றாருன்னா, எவ்வளோ சீக்கிரம் இந்த மெசேஜ் உங்க காதுக்கு வருதோ அவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க மெடிசனை. அதுதான் டாக்டர் சொல்றாரு. எல்லாத்துக்கும் அவருக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கு, தன்னம்பிக்கையோட வாங்க. நான் இதுதான் உங்க கூட ரொம்ப நாள் டாக்டர் மீட் பண்ணி அவர்கிட்ட ஃபுல் டீட்டெயிலாக வாங்கி தான் உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணணும்னு இருந்தேன். நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, நான் ஆன்சர் பண்ணவே கூட கோச்சிருப்பீங்க இந்த ஒரு காரணத்துக்காக. ஏன்னா நான் சொல்றதை விட டாக்டர் மூலமா சொன்னதை விட உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்திருக்கும். உலகமே இல்லைன்னு ஒண்ணு, மருந்தே இல்லைன்னு சொல்லி ஒதுக்குன ஒரு குழந்தைய நான் இன்னைக்கு இந்த ஆளாக்கி இந்த கொண்டு வந்திருக்கேன் உங்க சமுதாயம் உங்க கண்ணு முன்னால. அதுக்கு காரணம் இந்த மெடிசன் நீங்க கொடுத்த தன்னம்பிக்கை தான். அதனால உங்களால முடிஞ்சா நீங்க டாக்டர் மீட் பண்ணுங்க. பைசா வந்து பேசிக்கோங்க மெடிசனை பத்தி. ஏன்னா தன்னம்பிக்கை நம்ம குழந்தைய வளர்க்கும் போது இந்த அவருக்குன்னு ஒரு எதிர்காலம், அவர் இண்டிவிஜுவலா நிக்கணும் நம்ம எதிர்பார்க்கும் போது நம்ம வந்து பைசா பத்தி கவனிக்க கூடாது. இருந்தாலும் அவர் நம்ம ஃபேமிலி நம்ம பேக்ரவுண்ட் பத்தி கொஞ்சம் யோசிச்சு முன்ன பின்ன வாங்கிப்பாரு. அப்படிதான் சார்,
கண்டிப்பா.
நானே சொல்லிட்டேன், நீங்களும் சொல்லுங்க.
ஆ
மற்றபடி நான் என்ன கேட்கணும்னா, இதுதான் முக்கியமாக கேட்கணும். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைப் குழந்தைங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கு. நிறைய அவங்க அந்த மாதிரி ஆச்சரியமா படுறாங்க, எப்படி எப்படி எப்படின்னு. இதுக்கு ஒரே வார்த்தை நான் சொல்லிட முடியாது. ஒரே வார்த்தை சொல்லணும்னா டாக்டரும் நானும் சேர்ந்தது தான். அதனால இந்த தன்னம்பிக்கை நான் கொடுக்குறேன்னா அதுக்கு நான் அனுபவிச்சு நம்ம நித்யஸ்ரீ உதாரணமா இருக்கா. நீங்க டாக்டர் வந்து ஒரு தடவை மீட் பண்ணுங்க, நிச்சயம் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நான் நித்யஸ்ரீ ட்ரீட்மெண்ட் ரொம்ப நாள் ஆச்சு, நடு நடுவில் கொரோனாவுக்கு முன்னால் தான் நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொரியரில் மெடிசன், கொரியர்லேயும் மெடிசன் அனுப்புவார் அப்படி தானே சார்?
ஆமா, புரியுது.
எங்கே இருந்தாலும் அனுப்புவீங்க.
அதனால நம்ம இருந்த இடத்துல இருந்து மெடிசனும் வாங்கிக்கலாம். கண்டினியூ பண்ணுங்க, விடாம இப்போ என்ன கூட கேட்டால் ஏன் விட்டீங்க, ஒரு நாலு நாலு வருஷமாச்சு நான் மெடிசன் கொடுக்கல, அதனால ஏன் விட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் அதாவது கொடுக்க கொடுக்க இன்னும் க்ரோத் நல்லா இருக்கும், ஒரு நார்மல் கேர்ள் வர்ற அளவுக்கு நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு இப்போ. அதனால நான் இன்னும் தொடர்ந்து கண்டினியூ பண்ண போகிறேன். நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபர்தராக என்ன வேணும் கமெண்ட்ல கேளுங்க, நான் அதை பற்றி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
பரவாயில்ல, நிதிஷ்டினால நீங்க நல்லா ஒரு பெரிய காம்பேர் ஆயிட்டீங்க. இவ்வளோ நேரம் கண்டினியூஸா பேசுறீங்க பார்த்தீங்களா? ஆ நித்யஸ்ரீ நித்யஸ்ரீ வந்து உங்களை டெவலப் பண்ணியிருக்கிறார்.
அது வந்து என்ன சொல்றது, கண்டிப்பா அதுதான். இல்லைன்னா நான் ரொம்ப சோர்ந்து போயிருப்பேன் சார்.
ஆ சரி சரி.
இப்போ இப்போ இப்படி இருக்கான்னு எனக்கு ஆரம்பத்தில் தெரிஞ்சது. ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்லேருந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சோம். என்ன ட்ரீட்மெண்ட் தெரியாம இப்போ எம்பிபிஎஸ் டாக்டர்லாம் ஒண்ணுமே ட்ரீட்மெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நானும் சோர்ந்து போல, அவரும் சோர்ந்து போல. முயற்சி பண்ணி இப்போ அவர் தான் உங்களை வந்து டிவியில சர்ச் பண்ணி ஏதோ எதாச்சும் வந்து உங்களுடைய ஆடு அதுல பார்த்து சரி ட்ரை பண்ணலான்னு கடவுளுடைய அருளோட நிச்சயம் முயற்சி பண்ணோம். அப்புறம் தான் திருநெல்வேலி வந்தோம்.
ம் ரொம்ப மகிழ்ச்சி, சிறப்பு.
அது
உங்களுடைய பிள்ளை இன்னும் பெரிய ஸ்டாரா வரணும், சோசியல் மீடியா ஸ்டாரா வரணும்.
கண்டிப்பா உங்களோட ஆசீர்வாதம்.
என்னுடைய வாழ்த்துக்கள்.
சரிங்க சார், அதான் பண்ணு.
போட்டு காட்டுங்க.